3 கை அளவு பொரி எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. புழிஞ்சு எடுத்த பின்னாடி பார்த்தா இது ஊற வச்ச அவல் மாதிரி இருக்கும். இதோட அளவு நம்ம 2 பேருக்கான செய்ய போகிறோம். பக்கத்துலேயே பேன் வச்சு பேன் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு அடுத்தது ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்ச பின்னாடி ஒரு துண்டு அளவு இஞ்சி துருவி சேர்த்திக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சதை போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அடுத்ததாக இதில் தக்காளி மற்றும் பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா வதக்கின பின்னாடி நம்ம ஊற வச்சு பிழிஞ்செடுத்த பொரியை சேர்த்து நல்லா அந்த மசாலா கலவையோட வதக்கி எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் அந்த மசாலா கலவை நல்லபடியாக பிடிச்சு கொடுக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் அந்த மசாலாவோட பொரி நல்லா சூடு பறக்க கிளறி விடலாங்க. அடுத்ததாக 2 டீஸ்பூன் அளவில் பொட்டுக்கடலை பொடியை சேர்த்தி ஃபைனலாக எல்லா பக்கமும் படுற மாதிரி கிளறி விட்டோம்னா சுவையான மசாலா பொரி தயார். இதே மெத்தடில் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களும் இந்த டேஸ்ட்டுக்கு அடிக்ட் ஆயிடுவீங்க. இதில் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, பொரியும் ஜீரகமும் பொட்டுக்கடலை சேர்த்திருக்கிறது நம்ம உடம்புக்கு ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்க செய்யுதுங்க. இது வாரத்துக்கு 2 முறை நம்ம சாப்பிட்றதுனால நம்ம பிளட் லெவல் அதிகரிக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. கூடவே உங்களோட ஹார்ட்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் கொடுங்க. மிக்க நன்றி.